ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் Picture package command click பண்ணுறீங்க. Picture package dialog box உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இது எதுக்கு இந்த கமாண்ட் வந்து உங்களுக்கு எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, ஒரே இமேஜை பல சைஸில் பிரிண்ட் எடுத்துக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். ஓகேங்களா? இது வந்து அதிகமாக வந்து ஃபோட்டோ லேபில் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோர்ஸ் இமேஜ் ப்ரௌஸ் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப்பில் சைல்டு ஜீரோ ஜீரோ ஒன் இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்குவோம். உங்களுக்கு ப்ரிவியூ ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. இமேஜ் நம்ம செலக்ட் பண்ணது இங்கே உங்களுக்கு ப்ரிவியூ தெரிஞ்சிட்ருக்குது. ஓகேங்களா? டாக்குமெண்ட் என்ன சைஸில் உங்களுக்கு வேணும், எயிட் இன்ட்டு டென்னா, டென் இன்ட்டு சிக்ஸ்டீனா, டென் இன்ட்டு செவன்டீனா அப்படின்னு நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து லேஅவுட், அந்த இமேஜோட என்னென்ன சைஸில் வேணும் நீங்கள் டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன சைஸ்க்கு வேணும், நாலு இன்ட்டு அஞ்சு சைஸ்க்கு வேணும்னா இது செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி லேஅவுட் உங்களுக்கு மாறிடும். ஓகேங்களா? என்ன மோடில் அந்த இமேஜ் வரணும்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஃப்ளாட்டாக நாலு லேயர் செலக்ட் ஆயிருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் லேஅவுட் பார்க்குறீங்க இல்லையா, அந்த இமேஜ் அத்தனையும் வந்து ஒரே லேயராக இருக்கும். இதை நீங்கள் டிசேபிள் பண்ணி விட்டுட்டீங்கன்னா நாலு இமேஜ் தனித்தனி லேயராக உங்களுக்கு உள்ளே டிஸ்பிளே பண்ணும். ஓகேங்களா? லேபிள்னா என்னென்னா இந்த டெக்ஸ்ட்டு, இந்த ஃபோட்டோகிராஃப்க்கு நம்ம என்ன டெக்ஸ்ட்டு கொடுக்கணும், அந்த டெக்ஸ்ட்டு ஃபாண்ட் என்ன வரணும், ஃபாண்டோட சைஸ் என்ன வரணும், அப்புறம் என்ன கலர் வேணும் அப்படின்னெல்லாம் இங்கே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த லேஅவுட்டை நீங்கள் எடிட் பண்ணணும்னா எடிட் லேஅவுட் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா picture package edit layout dialog box உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதில் இந்த லேஅவுட் ஃபைலோட நேம் இங்கே கொடுத்துக்கலாம். உங்களுடைய பேப்பர் சைஸ் என்ன யூனிட்டில் உங்களுக்கு வேணுமோ அந்த யூனிட் செலக்ட் பண்ணிவிட்டு பேப்பர் சைஸ் நீங்கள் மாற்றிக்க முடியும். இங்கே கொடுக்க இங்கே தெரியுதுங்களா, ப்ரிவியூ தெரியுதுங்களா அந்த இமேஜ், அந்த இமேஜெல்லாம் எதுவும் வேண்டாம்னா டெலிட் ஆல் கொடுத்துறீங்க, எல்லாமே டெலிட் ஆயிரும். திரும்ப உங்களுக்கு ஒரு இமேஜ் வேணும்னா ஆட் ஜோன் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு இமேஜ் தன்னால் க்ரியேட் ஆயிரும். நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். இந்த சைஸையும் நம்ம மாற்றிக்குவோம். ஓகேங்களா? சிக்ஸ்டீன் இன்ட்டு டென் வச்சுக்குவோம். டெலிட் பண்ணிவிட்டு ஆட் ஜோன் பொசிஷன் வந்து ரெண்டுக்கு ரெண்டு நம்ம நகர்த்தி வச்சுக்கலாம் இங்கே. ஓகேங்களா? ஆட் ஜோன் இந்த மாதிரி நம்ம லேஅவுட்டை அலைன் பண்ணிக்கவும் நம்மளால் முடியும். ஓகேங்களா? இந்த லேஅவுட்டை நீங்கள் சேவ் பண்ணிக்கிறீங்க. எப்படின்னா இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ட்டு ஃபைவ் இருக்குது, இது வந்து ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் இருக்குது. Eight into five two photos score, five into five three photos. இந்த மாதிரி ஃபைல் நேம் கொடுத்துட்டு இந்த இந்த செட்டிங் அப்படியே நீங்கள் சேவ் பண்ணிக்க முடியும். சேவ் செலக்ட் பண்ணுறீங்க, file name new layout save பண்ணிக்கிறீங்க.
கமாண்ட் கேன்சல் பண்ணிக்குவோம். ஃபைல் மெனுவில் ஆட்டோமேட்டில் Picture package செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ நீங்கள் பேஜ் லேஅவுட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த சைஸ் இங்கே இருக்குது. பதினாறு இன்ட்டு பத்து தான் நம்ம அப்ளை கொடுத்த சைஸு. ப்ரௌஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கிட்டு ஓகே கொடுக்குறீங்க. நம்ம தனியாக ஒரு லேஅவுட் சேவ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த லேஅவுட் வந்து இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம ஓகே பட்டன் ப்ரெஸ் பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நம்ம கொடுத்தோம் இல்லைங்களா அந்த லேஅவுட்டுக்கு அந்த ஆக்ஷன் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? இப்போ ஆக்ஷன் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இமேஜில் சைஸ் போய் பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் அவங்க உள்ளே என்ன சைஸ் கொடுத்தீங்களோ அதே அளவு இருக்குது. இமேஜில் சைஸ் சிக்ஸ்டீன் இன்ட்டு டென் நம்ம கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த சைஸ் இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிடுச்சு. இதுதான் Picture package.